கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் மீகா எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மனித ரூபமாக இந்த உலகத்தில் பிறப்பதற்கு 700 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே மீகா தீர்க்கதரிசியின் மூலமாக இயேசு கிறிஸ்து பெத்லகேமிலே பிறப்பார் என்று தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வசனம்தான் இது. இந்த வசனம் சொல்லுகிறது, எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே. இயேசு பிறந்த ஊராகிய பெத்லகேமுக்கு இன்னொரு பெயர் எப்பிராத்தா. இந்த பெத்லகேமிலே அது யூதேயாவிலே உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருக்கிறது. 1000 பட்டணங்கள் யூதேயாவில் இருந்தாலும் எல்லாவற்றிலும் சிறியதான பட்டணம்தான் இந்த பெத்லகேம் பட்டணம். இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். இஸ்ரவேலை ஆளப்போகிற தேவன் என்றால் தம்முடைய ஜனங்களை, தமக்காக தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டார். அப்போ அவர்களை ஆளப்போகிறது மட்டுமல்ல, புற ஜாதிகளையும் ஆளப்போகிறவர் அவர். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. இந்த பூமியை, வானத்தையும் பூமியையும் தேவன் படைக்கும் போதே இயேசு கிறிஸ்து அவருக்கு முன் தேவனிடத்தில் செல்ல பிள்ளையாக இருந்தார் என்று நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் பார்க்கிறோம். அப்படியே அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது. அப்பமே அது திட்டமிடப்பட்டது. அதாவது அவர் பூர்வத்தின் தேவனாயிருக்கிறார். அவர் ஆதியும் அந்தமுமாயிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எதற்காக தம்முடைய சொந்த ஜனமாக தெரிந்தெடுத்தார் என்றால், உபாகம புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் பேரில் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமாயிருந்தீர்கள். பாருங்கள், இயேசு கிறிஸ்து தெரிந்து கொண்ட பட்டணம் எது என்றால் பெத்லகேம் பட்டணம். அது யூதேயாவிலே 1000 பட்டணங்களுக்குள்ளே சிறியது. அப்படியே தேவன் தமக்கு தெரிந்து கொண்ட ஜனங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் திரட்சியானவர்கள் அல்ல, பெருக அநேக ஜனங்கள் அல்ல, மிகவும் பூமியிலே மிகவும் கொஞ்சமாயிருந்த ஜனம். அதனால்தான் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை தம்முடைய சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்று சொன்னார். இங்கே பிலிப்பு என்பவர் நாத்தான்வேலை பார்த்து சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் சொன்ன நபரை நாங்கள் கண்டோம். அவர் யோசேப்பின் குமாரனாகிய நாசரேத்தூரில் உள்ள இயேசுவே என்றார். அப்பொழுது நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார். உடனே நாத்தான்வேல் இயேசுவிடத்திலே வந்து அவரை இதோ வந்தபோது இயேசு சொன்னார் நாத்தான்வேலை பார்த்து, இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று. அப்பொழுது நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர்? உடனே இயேசு சொன்னார், பிலிப்பு உன்னை அழைக்கிறதற்கு முன்பதாகவே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போதே உன்னை கண்டேன் என்று. அப்பொழுதுதான் இந்த நாத்தான்வேல், ரபி, நீர் தேவனுடைய குமாரன், நீர் இஸ்ரவேலின் ராஜா என்றான். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்மை அவருக்கென்று தெரிந்து கொண்டு ஆதாயப்படுத்தின இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜா மட்டுமல்ல, நாம் இன்றைக்கு நினைக்கலாம், நாம் பலகீன பாண்டம், சிறியவர்கள், நாம் வறியவர்கள், நாம் பலகீனர், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று. ஆனால் தேவன் சொல்லுகிறார், தான் நான் தெரிந்து உன்மேல் தான் நான் அன்பாயிருக்கேன், எனக்கு வேண்டும், நீ எனக்கு சொந்தம். பிரியமான தேவனுடைய பிள்ளை, இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தார். தம்முடைய இரத்தத்தினாலும் ஜீவனாலும் நம்மை தமக்கு சொந்தமாக்கி கொண்டார். ஹல்லேலூயா. இப்போ எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற அன்பின் தகப்பன், நல்ல நாளுக்காக நன்றி. கொஞ்சமான தீயவைகளில் ஹீனமானவைகளில் பிரியப்படுகிற தேவன் நீ. பலம் உள்ளவைகளை பலகீனமானவைகளை தெரிந்து கொண்ட தேவன், பலகீனமான எங்களை, சிறியவர்களாகிய எங்களை தள்ளிவிடாமல் உமக்கென்று சொந்தமாக்கி கொண்டபடியால் நான், குமாரனாகிய இயேசுவை எங்களுக்கு தந்தபடியால் நன்றி. பரிசுத்த ஆவியானவரே, கன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.